You can now make online payments to National Building Research Organization via GovPay.
மடு உற்சவ தினம் சம்பந்தமான கலந்துரையாடலுக்காக வருகை தந்திருக்கும் மடு ஆலய முப்படையினர் சார்பிலும் வருகை தந்திருக்கும் சுகாதார வைத்திய அதிகாரி அவர்கள் மற்றும் திணைக்களங்கள் சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபை மற்றும்
பொதுவாக இருக்கக்கூடிய இறைவனை நினைத்து இறை வேண்டுதல் செய்வோம். எங்கும் நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல
அது வழமை போலவே கூடுதலான மக்கள் 8 அந்த மதிப்பீடுகளின்படி 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள்.
Mannar மாவட்டத்தினுடைய பல்வேறு திணைக்களங்கள் இன்னும் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கு வந்திருக்கின்ற துறைசார் தலைவர்களே, வல்லுநர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இருந்தால் நாங்கள் அந்த இரவு 9 to 10 மட்டும் நாங்கள் எங்களுடைய கடமையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
குருக்களே, இங்கு இருக்கின்ற பாதுகாப்பு படை உத்தியோகஸ்தர்களே மற்றும் திணைக்களங்களின் தலைவர்களே, அரசு சார்பற்ற திணைக்களங்களின் பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கடந்த காலங்களில் இந்த மருதமடு அன்னையின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலும் அன்பிலும் நீங்கள் செய்து வருகின்ற உங்களுடைய சேவைக்காக மிகுந்த நன்றி கூறிக்கொள்கின்றேன். எங்களுடைய மதிப்புக்குரிய மேன்மை தங்கிய ஆயர் அவர்களோடு என்னுடைய குருக்களோடும் சேர்ந்து இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பணிகளை நாங்கள் செய்கின்ற போது சில பல முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வருவது உண்டு. அத்தனையும் தாங்கிக் கொண்டு நீங்கள் இந்த காலங்களில் செய்கின்ற பணிக்காக நான் மிகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். மருதமடு அன்னையினுடைய பரிந்துரை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். இது உங்களுக்கு தெரியும், ஒரு ஆரம்பத்தில் எங்களுடைய குரு முதல்வர் அவர்கள் கூறியது போன்று இது ஒரு சமாதானத்துக்குரிய ஒரு இடமாக இருக்கின்றது. கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பு உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் இந்த பெயர் எரிக் சோல்ஹைம் தனிப்பட்ட ஒரு விஜயத்தை மேற்கொண்டு மடுவுக்கு வந்தார்.
அவர் சொன்ன வார்த்தை, இது இலங்கையில் ஒரு சமாதானத்துக்குரிய ஒரு இடம், எல்லா மதத்தினரும் எல்லா மொழியினரும் வந்து ஒன்று கூடுகின்ற இடம், இது சமாதானத்துக்குரிய இடம் என்று அந்த எரிக் சொல்ஹெய்ம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே இதை நாங்கள் அந்த நிலையில்தான் பார்க்கின்றோம். இது எல்லோருக்கும் உரிய, எல்லா நம்முடைய நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு இறை வணக்கத்தின் இடம் மட்டுமல்ல, நம்முடைய உறவுகள் மக்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு இடம். அதற்காகத்தான் இவ்வளவு.